அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த வீடியோவை நம்மளோட herbal hair oil, hair wash powder, soaps எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம், அது என்ன இன்க்ரீடியன்ட்ஸ், எப்படி நம்ம செய்கிறோங்கிறது டீட்டெயில்ஸ் நிறைய பேர் கேட்குறாங்க. சரி, கேட்டுட்டு தான் இருக்கேன். வாட்ஸ்அப்லேயும் நம்ம ஏற்கனவே வீடியோவும் போட்டிருக்கோம் இதை பற்றி, நம்ம என்னென்ன ஆட் பண்ணுறோம், என்னென்ன காய வச்சு எப்படி ஆட் பண்ணி எப்படி அரைக்கிறோம்னு சொல்லிட்டு, இல்லை ஷார்ட்டாக கொடுத்துடலான்னு சொல்லிட்டு. நான் வந்து எனக்கு எதிர்த்த வீட்டு அக்கா வீட்டில் தான் நிறைய செடிகள் இருக்குது. அவங்க வீட்டில் இருந்து நான் எல்லாமே நான் எடுக்கிறது. செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, மருதாணி இலை, கோவா லீஃபு, இது எல்லாமே அங்கேருந்து தான் நான் எடுப்பேன். குப்பைமேனி அது மாதிரி அவங்க தோட்டத்துலேருந்து தான் நான் எல்லாமே எடுத்து அதுலேருந்து நான் காய வச்சு, மற்றது எனக்கு கிடைக்காததெல்லாம் நான் வெளியில் இப்போ கீரைக்கார பாட்டி வர்றாங்க இல்லையா, அவங்ககிட்ட கரும்புலா கீரை, கரிசலாங்கண்ணி, ஒயிட் கரிசலாங்கண்ணி, மஞ்சள் கரிசலாங்கண்ணி, அது மாதிரி நிறைய அவங்ககிட்ட இருந்து வாங்கி அதையும் எல்லாத்தையும் காய வச்சு அதை வச்சு தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம். கிடைக்காததை மட்டும்தான் பவுடராக வாங்கி நம்ம ஆட் பண்ணுறோம். கிடைக்காத நம்ம வெண்தாமரை இதெல்லாம் சென்னையிலேருந்து நம்ம வர வச்சு தான் போடுறோம். கிடைக்காத சில பொருட்களை வந்து நம்ம பேக்கெட்டாக வாங்கி யூஸ் பண்ணிக்கிறோம். இப்போ நம்மகிட்ட என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. நம்மகிட்ட வந்து herbal 35 ingredients of herbal hair oil and hair wash powder, அதுக்கப்புறம் 15 items varieties of herbal soaps இருக்குது, 33 இன்க்ரீடியன்ட்ஸ் சத்து மாவு மிக்ஸ் இருக்குது, வெயிட் லாஸ் கஞ்சி பவுடர் இருக்குது, அதுக்கப்புறம் beetroot malt, carrot malt, ABC malt. ABC மால்ட்டுன்னா apple, carrot, beetroot இல்லை, ஆம்லா, கேரட், பீட்ரூட் அது மாதிரி போட்டு ஏபிசி மால்ட்டும் இருக்குது. இது மாதிரி நம்மகிட்ட வந்து 5 டைப்ஸ் ஆஃப் டிஃப்ரெண்ட் ஐட்டம்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. உங்களுக்கு என்ன தேவைப்பட்டாலும் நீங்கள் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு, நான் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். எல்லாமே நம்மக்கிட்ட கிடைக்கிறது எல்லாமே ஆர்கானிக். ஹேர் ஆயிலுக்கு நம்ம யூஸ் பண்ணுற ஐட்டம்ஸ் கூட coconut oil, sesame oil, castor oil, பாதாம் ஆயில், கலஞ்சி ஆயில், இது எல்லாமே வந்து நம்ம மரச்செக்கு எண்ணெயில் இது பண்ணுற இடத்துல தான் நம்ம வாங்கி தான் அதில் யூஸ் பண்ணுறோம். அப்படி வாங்கி காய வச்சு அரைச்சி அதை வந்து ஆயில் ப்ரிப்பேர் பண்ணி ஹேர் வாஷாக ப்ரிப்பேர் பண்ணி அப்படி தான் நம்ம சேல் பண்ணுறோம். சரியா? சோப்பும் ஹெர்பலாக தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். அந்த மாதிரி ஐட்டம்ஸ் குப்பைமேனியாக இருக்கட்டும், ஆலோவேரா இருக்கட்டும், எல்லாமே நம்ம காய வச்சு அதை பவுடர் பண்ணி அந்த பவுடர் மிக்ஸ் பண்ணி தான் பண்ணுறோம். எதுவுமே நம்ம வந்து வெட் இன்க்ரீடியன்ட்ஸ் அப்படியே சேர்க்கறதில்ல. ஏன்னா வெட் இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்க்கும் போது வந்து லைஃப் கிடைக்காது. அதனால் எல்லாமே ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து எல்லா சோப்புமே யூஸ் பண்ணுறோம். அதனால் நம்மக்கிட்ட வந்து 15 வெரைட்டிஸ் ஆஃப் சோப்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஆலோவேரா சோப்பு, குப்பைமேனி soap, manjistha soap, goat milk soap, rose soap, neem soap, sandalwood soap, rice flour soap, கஸ்தூரி மஞ்சள் சோப், சார்கோல் சோப், முல்தானி மட்டி, வெட்பாலை, கலஞ்சி சோப்பு, coffee and chocolates soap, நலங்கு மாவு சோப்பு அப்படின்னு சொல்லிட்டு 15 வெரைட்டிஸ் ஆஃப் சோப்ஸு நம்மக்கிட்ட இருக்குது. இது நிறைய பேர் ஆர்டர் கொடுத்து வாங்கிட்டு தான் இருக்காங்க. நல்ல பெஸ்ட்டு ரிசல்ட் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. நீங்கள் நம்பி வாங்கலாம். வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ஆனால் நீங்கள் வாங்கும் போது உங்களோட ஸ்கின் டைப் கொஞ்சம் சொல்லுங்கள். உங்கள் எந்த பர்பஸ்க்காக நீங்கள் வாங்குறீங்க? ஹேர் ஆயில் வாங்கினாலும் நீங்கள் வந்து உங்கள் பர்பஸ் சொல்லுங்கள். பொடுகுக்கு டேண்ட்ரஃப்காக நீங்கள் வாங்குறீங்களா, இல்லை இச்சிங்க்கு வாங்குறீங்களா, இல்லை ஸ்ப்ளிட்டன்ஸாக வாங்குறீங்களா, இல்லை ஹேர் ஃபால்க்கு வாங்குறீங்களா, கேட்டுட்டு நீங்கள் சொல்லும் போது அதுக்கேற்ற மாதிரி நான் அனுப்புறதுக்கு எனக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். அது மாதிரி நான் எங்கள்கிட்ட நீங்கள் சொல்லும் போது டீட்டெயில்ஸ் சில பேர் ஒர்க் பண்ணுறவங்க சில பேர் அந்த டீட்டெயில்ஸ் கொஞ்சம் கேட்காம விட்டுருவாங்க. ஆனால் நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் போடும்போது நீங்கள் மென்ஷன் பண்ணி உங்களோட அட்ரஸ் கொடுக்கும்போது இந்த பர்பஸ்க்காக எனக்கு ஹேர் ஆயில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி எனக்கு கொஞ்சம் போட்டுருங்க. சரியா? நான் இருந்தால் எப்போவுமே ஆர்டர்ஸ் எடுக்கும் போது நான் இருந்தால் கேட்டு வாங்குவேன். உங்களுக்கு எந்த பர்பஸ்க்காக தேவைப்படும்னு சொல்லிட்டு. ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இன்னும் அந்த இது வரலை. இன்னும் கொஞ்ச நாள் அவங்களுக்கும் கொஞ்சம் ப்ராக்டிஸ் ஆனால் அவங்களும் கேட்டு போட்டுருவாங்க. இதில் தான் கொஞ்சம் மிஸ் மேட்ச் ஆகுது. அதில் தான் கொஞ்சம் சொல்கிறாங்க. வேறு எந்த இதுவும் இல்லை. நீங்கள் வந்து உங்களுக்கு தேவைப்படுற ஐட்டம்ஸ் வந்து இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Thanks.